தமிழ் திரைப்பட ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். JuttySuns News Channel editor S Rama Eswar Lal. மிகப்பெரிய திரைப்பட இயக்குனர் திரு ஏ பீம்சிங் அவர்கள். இயக்குனர் பீம்சிங் அவர்களின் நூற்றாண்டு விழா அண்மையில் சென்னையில் நடைபெற்றது. இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்களின் நூற்றாண்டு விழா துவக்கம் சென்னையில் 10/11/2024 அன்று துவங்கியது. காலம் காலமாக ரசித்து பார்க்கக்கூடிய வகையில் திரைப்படங்களை உருவாக்கி தந்தவர் இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள். ப வரிசையில் அவரது ஒவ்வொரு திரைப்படமும் குடும்பத்தாருடன் ஒன்றாக அமர்ந்து பார்க்கும் வகையில் அந்த திரைப்படங்களை அவர் உருவாக்கி தந்திருக்கிறார். இயக்குனர் ஏ பீம்சிங் படங்களை நண்பர்களுடன் பார்க்கலாம், தாய் தந்தையுடன் பார்க்கலாம், மகன் மகன்களுடன் பார்க்கலாம், மகள் மகள்களுடன் பார்க்கலாம், உற்றார் உறவினர்களுடன் பார்க்கலாம், காதலன் காதலியுடன் பார்க்கலாம். வர்த்தகத்தில் வணிகத்தில் உள்ளவர்கள் தங்களுடைய பங்குதாரர்களுடன் பாகஸ்தர்களுடன் இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்களின் படங்களை பார்க்கலாம். காரணம், ஒவ்வொரு படமும் அவரது ஒவ்வொரு திரைப்படமும் ஒரு பாடமாக பாடங்களாக அனைவருக்கும் பொருந்தும்படியாக இருக்கும். அவரது படங்கள் பொழுதுபோக்கு படங்கள் அல்ல. இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள் உருவாக்கி உலாவவிட்ட கதாபாத்திரங்கள் ஒவ்வொன்றும் இன்றைய வாழ்க்கையிலும் நாம் சந்திக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். அவரது படங்களில் இடம்பெற்ற சம்பவங்களை கற்பனை சம்பவங்கள் என்று கூறிவிட முடியாது. உண்மையான சம்பவங்களை அவர் மனதில் உள்வாங்கி அதை காட்சியாக வடித்து கொடுத்திருப்பார். அவரது படங்களை ஆழ்ந்து ரசித்து பார்த்த என்னை போன்ற ரசிகர்களுக்கு நிஜ வாழ்க்கையில் நான் சந்தித்த பல மனிதர்கள் அவரது படங்களில் இடம்பெற்ற கதாபாத்திரங்களைப் போல் இருக்கிறார்களே என்று எனக்கு தோன்றும். சினிமா என்பது ஒரு நிழல். அந்த நிழலுக்கு பின்னால் ஒரு நிஜம் இருக்கும். இதை இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்களின் படங்களில் பார்க்கலாம், கண்டுபிடித்து விடலாம். என்னுடைய குருநாதர் இயக்குனர் எஸ் எஸ் தேவதாஸ் அவர்கள். 1970ஆம் ஆண்டில் அவரிடம் நான் உதவியாளராக சேர்ந்தேன். என்னை அவர் சேர்த்து கொண்டார், ஏற்றுக்கொண்டார்.
திரைப்பட இயக்குனர் ஆக வேண்டும் என்ற ஆசை எனக்குள் இருந்தாலும் என்னுடைய குருநாதர் எனக்கு சொன்ன முதல் அறிவுரை, முதலில் எடிட்டிங் கற்றுக்கொள் என்றார். அவரே அதற்கு ஏற்பாடும் செய்தார். இயக்குனர் ஏ. பீம்சிங் அவர்களின் கடைநிலை கடைசி உதவியாளராக ஏ. பீம்சிங் அவர்களிடம் பணியாற்றினார். தமிழிலும் ஹிந்தியிலும் ப வரிசையில் பல வெற்றி படங்களை தந்த ஏ. பீம்சிங் அவர்களிடம் பணியாற்றிய எஸ். எஸ். தேவதாஸ் அவர்கள் தனது முதல் படத்திலேயே, வெகுளிப்பெண் படத்திலேயே தனது குருவுக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் ஜனாதிபதி பரிசை வென்றார். பாவ மன்னிப்பு ஜனாதிபதி பரிசு வென்ற படம். வெகுளிப்பெண் ஜனாதிபதி பரிசு வென்ற படம். தன்னுடைய சீடன் ஜனாதிபதி பரிசை வென்றார் என்று கேள்விப்பட்டவுடன் அவரே நேரில் வந்து தனது சீடனை பாராட்டி கௌரவித்தார் என்பது ஏ. பீம்சிங் அவர்களின் பெருந்தன்மையை நமக்கெல்லாம் பறைசாற்றுகிறது. PRO diamond Babu. ஒரு படத்திற்கு இயக்குனர் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவரோ அதேபோல் பொது ஜன தொடர்பு PRO அவர்களும் மிக மிக முக்கியமான பங்கு வகிக்கிறார். PRO diamond Babu அவர்கள் முன்னின்று பொறுப்பேற்று ஏ. பீம்சிங், இயக்குனர் ஏ. பீம்சிங் அவர்களின் நூற்றாண்டு துவக்க விழாவினை ஏற்பாடு செய்து துவக்கி இருக்கிறார். அவர் இந்த விழா பற்றிய அதிக விவரங்களை நமக்கெல்லாம் அளிக்க உள்ளார். வரவேற்போம் அவரை. அடுத்த தொடரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Editor S. Ram Eswar Lal, Juttysuns News Channel. Subscribe செய்யுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்கள், தொடர்பில் இருங்கள்.